கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை ஓசியா புத்தகம் ஆறாம் அதிகாரம் முதலாவது வசனத்திலே, கர்த்தரிடத்தில் திரும்புவோம் வாருங்கள், நம்மை பீறினார், அவரே நம்மை குணமாக்குவார், நம்மை அடித்தார், அவரே நம்முடைய காயங்களை கட்டுவார். இந்த ஓசியா புத்தகத்திலே அவர்கள் எழுதுகின்ற வா வாசகங்கள், தவறு செய்தால் தண்டனை உண்டு, பாவத்தில் இருப்பவர்கள் தப்ப முடியாது என்பதை அவர் எழுதுகிற எல்லா அதிகாரங்களிலும் அதை அவர் பதிவு செய்வார். இந்த ஆறாம் அதிகாரத்திலே முதலாவது வசனத்திலே கர்த்தரிடத்தில் திரும்புவோம் வாருங்கள், அதாவது மனிதன் பாவத்திலே வாழ்ந்து அவன் மனம் திரும்பினால் கடவுள் ஏற்றுக்கொள்ள வாய்ப்பளிக்கிறார். இதைத்தான் அவர் மையப்படுத்துகிறார். அதாவது அடித்தார் அப்படின்னு ஒரு வார்த்தை, அடித்தார் என்பதை விட அவர் நமக்கு உபத்திரவத்தின் அனுபவங்களை கொடுத்தார், பாடுகளை நமக்கு அனுமதிக்கிறார் அப்படி என்று நாம் எடுத்துக்கொள்ள எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த புத்தாண்டை துவங்கியிருக்கிற நாம் கடந்த நாட்களில் ஆண்டவருக்கு விரோதமான பாவங்கள் நாம் செய்திருப்போம் என்று சொன்னால், நம்முடைய பாவங்களை ஆண்டவரிடத்திலே முழுமையாக அறிக்கையிட்டு அதை விட்டு விட்டொழித்து ஒரு பரிசுத்தமான பாதையை இந்த புதிய ஆண்டிலே நீங்களும் நானும் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதுதான் இந்த ஓசியா ஆறாம் அதிகாரத்திலே முதா முதலாவது வசனம் நமக்கு வலியுறுத்துகிறது. ஆகையினால் நாம் கடவுளிடத்திலே கிட்டி சேருவதற்கு பரிசுத்தம் என்ற காரியம் நமக்கு மிக மிக முக்கியம். பாவத்தை நாம் புறந்தள்ளி பரிசுத்தமான வாழ்க்கையை நாம் வாழ்கின்ற போது அனுதினமும் நம்முடைய வாழ்க்கையிலே பாதுகாப்பை கொடுக்கிற ஆண்டவராய் இருக்கிறார், நம்மை ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார், நம்மை உயர்த்துகிறவராக இருக்கிறார். நித்திய வாழ்வை பெறுவதற்கும் அவர் நமக்கு வாய்ப்பு கொடுப்பார். அதனாலே இந்த புதிய ஆண்டின் துவக்கத்திலே நம்முடைய பாவமான வாழ்க்கையை களைந்து புதிய வாழ்க்கையை, புதிய சிந்தனையை, புதிய பாதையை நாம் தேர்ந்தெடுத்து கடவுளுக்கு பிரியமான வாழ்க்கையை நாம் வாழ்வோம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பீர்கள். ஆமென்.